Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பரான புதினா புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நல்லா அழுத்தி விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. பத்து ரூபா கட்டில் ஒரு கட்டு அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அது கூட ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, அது கூடவே நாலு பச்சை மிளகா. இது வந்து ரெண்டு மூணாக உடச்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன் நான் ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே. இது வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் நான். இது ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சேன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் ரைஸு. ரெண்டரை டம்ளர் அரிசிக்கு இந்த டம்ளரில் மூணே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அது பக்கத்தில் வச்சுருங்க, காயட்டும். இதுக்குள்ளே அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சூடானதுக்கப்புறமா சின்னதாக ரெண்டு பிரிஞ்சலை, ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு மராட்டி மொக்கு, அது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நாலு லவங்கம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்துட்டு அது கூட மீடியம் சைஸில் நாலு வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வதங்குறதுக்காக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பெரிய சைஸில் ஒரு தக்காளி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். புதினா பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த புதினாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பு மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி, சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
மசாலாலாம் நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன், அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. மொத்தமாக மூணே கால் டம்ளர் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாஸ்மதி அரிசி சேர்க்குறதுனாலும் அதே அளவு தான். அரிசியை வந்து பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சா போதும் பாஸ்மதி அரிசியை. இது சீரக சம்பா ரைஸ்ன்றதுனால நான் ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே கொதிக்கட்டும். உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அப்படியே கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ளே தண்ணி பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தண்ணி சீக்கிரமாக கொதித்து வந்துடும். இந்தளவுக்கு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழம் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரிசி எடுத்து வச்சுருந்தோம், அது அரிசியை வந்து தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு குக்கரை வந்து விசில் போடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. மூடி வச்சு இந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விடும்போது லைட்டாக மேலே அரிசி தெரியணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். இது வந்து ரெண்டு விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப டேஸ்டியான புதினா புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இது கூட மஷ்ரூம் கிரேவி, சிக்கன் கிரேவி இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா வெறும் பச்சடி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.